நவகைலாய கோவில்களில் மூன்றாவது கோவிலான கோடகநல்லூர் கைலாசநாதர் கோவில் பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கும் பரீட்சித் மகாராஜாவுக்கும் ஒரு சின்ன தொடர்பு இருக்குது. இன்னைக்கு அதை பற்றியும் பார்க்கலாம். முக்தி வேண்டி அகஸ்தியர்கிட்ட ரோமச மகரிஷி கேட்க 9 தாமரை மலர்களை ஆற்றில் மிதக்க விட்டு அது கரை சேருற ஒவ்வொரு இடத்துலையும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபடு அப்படின்னு சொன்னார். அதன்படி முதல் 2 மலர்கள் பாபநாசம், சேரன் மகாதேவி அப்படிங்கிற ஊர்களில் கரை ஒதுங்குச்சு. அந்த 2 கோவில்கள் பற்றியும் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க அந்த வீடியோவையும் பாருங்கள். லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மூன்றாவது மலர் கரை ஒதுங்கின இடம்தான் இந்த கோடகநல்லூர். அந்த ஊரை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது கதைவாசம். உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். ஒரு காலத்தில் அடர்ந்த காடாக இருந்த இந்த இடத்துல முனிவர் ஒருத்தர் தன்னோட குடில்ல வாழ்ந்துட்டு வந்தார். ஒரு நாள் அந்த முனிவர் ரொம்ப ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது பரீட்சித் மகாராஜா வேட்டைக்காக அந்த காட்டுக்கு வந்திருந்தார். வெகு நேரமாக வேட்டையாடிட்டு வந்ததுனால மகாராஜாவுக்கு ஒரே தாகமாக இருந்தது. அந்த முனிவரோட குடிலுக்கு வந்து தியானத்தில் இருந்த முனிவரை கூப்பிட்டாரு. ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததுனால இவர் கூப்பிட்டது முனிவருக்கு கேட்கல. தான் இவ்வளவு கூப்பிட்டும் காது கொடுத்தும் கேட்காம இருந்த முனிவர் மேலே கோபப்பட்டு ஆத்திரத்தில் பக்கத்தில் இருந்த செத்துப்போன பாம்பை எடுத்து அந்த முனிவரோட கழுத்தில் சுற்றி போட்டுட்டு போயிட்டாரு. யாகத்துக்கு தேவையான பொருட்களை சேர்க்கறதுக்காக அந்த முனிவரோட மகன் காட்டுக்கு போயிருந்தான். திரும்பி வந்து பார்த்த போது தான் தன் தந்தையோட கழுத்தில் செத்துப்போன பாம்பு கிடக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகிட்டான். தன்னோட ஞான திருஷ்டியால் நடந்ததையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டான். இதனால் அவனுக்கு ரொம்ப கோபம் வர, இதை செய்தவன் பாம்பு தீண்டி மாண்டு போவான் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டான். கொஞ்ச நாட்கள் கழிச்சு பரீட்சித் மகாராஜாவோட ஜாதகத்தை பார்த்த ஜோசியர்கள் அவருக்கு சர்பதோஷம் இருக்குன்னும் பாம்பு தீண்டி தான் இவருக்கு இறப்பு ஏற்படும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட மகாராஜா பாம்பு தீண்டிடக்கூடாதுன்னு 7 மலை தாண்டி 7 கடல் தாண்டி கப்பல் ஒன்று கட்டி நடுக்கடல்ல வாழ்ந்துட்டு வந்தார். அப்போது கார்கோடகன் அப்படிங்கிற பாம்பு புழுவா உருமாறி மகாராஜா சாப்பிட்ற பழத்தில் புகுந்து அவரை தீண்டி உயிரை பறிச்சது. அவரோட கர்ம வினைப்படி இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஒரு நாள் அந்த பாம்பு அது இருந்த இடத்துல காட்டு தீயில மாட்டிக்கிட்டு அந்த வழியா சூதாட்டத்தில் நாட்டையும் சொத்தையும் இழந்த நள மகாராஜா வந்துட்டு இருந்தாரு. கார்கோடகன் தீயில சிக்கிட்டு இருந்ததை பார்த்து அதை காப்பாத்தினாரு. தன்னை காப்பாத்தினதுக்கு பிராயச்சித்தமா நள மகாராஜாவை தீண்டி அவரோட உருவத்தை மாத்திடுச்சு. இதனால அந்த நாட்டு மக்களுக்கு அவர் யாருன்னே தெரியல. சொல்லப்போனா அவரோட மனைவி தமயந்திக்கு கூட அடையாளமே தெரியல. சூதாட்டத்தில் எல்லாத்தையும் இழந்துட்டதுனால மகாராஜா நாட்டை விட்டே எங்கேயோ ஓடி போயிட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சாங்க. இதனால நள மகாராஜாவோட மாமனார், அதாவது தமயந்தியோட அப்பா வீமராஜா அவளுக்கு மறுமணம் செஞ்சு வைக்க நினைச்சாரு. அந்த சமயத்துல தான் நள மகாராஜா வீமராஜா கிட்ட தேரோட்டியா சேருறாரு.
நளன் சிறந்த தேரோட்டி. உருவத்தில் பார்க்க நளன் மாதிரி தெரியலைனாலும் இவர் தேரோட்டுற விதத்தை பார்த்து அவர் தான் தன்னோட கணவன் அப்படின்னு தமயந்தி உறுதியாக சொன்னான். ஒரு நாள் நளனும் தமயந்தியும் சந்திச்சு பேசிக்கிட்டாங்க. வீமராஜா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாரு. 7.5 வருஷத்துக்கு அப்புறம் நளன் ராஜாவா அரியணையில் அமர்ந்ததுக்கு அப்புறமா கார்கோடகன் மறுபடியும் நளனை தீண்டி பழைய உருவத்துக்கு மாத்துது. பரீட்சித் மகாராஜாவையும் நள மகாராஜாவையும் தீண்டியதுக்காக பாப விமோச்சனம் வேண்டி மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்தது கார்கோடகன். கார்கோடகன் முன்னாடி மகாவிஷ்ணு வந்து தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தனா உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதே போல் கார்கோடகன் செய்ய ஈசன் நேரில் வந்து கார்கோடகனுக்கு முக்தி அளித்தார் அப்படின்னு வரலாறு சொல்லுது. இந்த ஊருக்கு ஏன் கோடகநல்லூர் அப்படின்னு பேர் வந்தது? கார்கோடகன் வந்து வழிபட்டதுனால கார்கோடநல்லூர் அப்படின்னும் கார்கோட கஷேத்திரம் அப்படின்னும் இப்போ கார்கோடகநல்லூர் அப்படிங்கிற பெயர் மருவி கோடகநல்லூர் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்பட்டு வருது. வரலாற்று பயணங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.